ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம்ங்க இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து அருமையான நல்ல பெருங்கூட்டான ரெண்டு வல்ல சு பெரிய கெடேரி பார்க்குறேங்க இந்த கெடேரி வந்து இந்த மாதிரி ஈன்றக்கு ஒரு நாலஞ்சு நாள் பிடிக்குமேங்க நல்ல மடிச்சட்டுள்ள பெருங்கூட்டான கெடேரிங்க ரெண்டு வல்தனு கெடேரி மடிச்சட்டு வாருங்க நல்லா அருமையான மடிச்சட்டு மாட்டு காட்ட காம்பு விளாசம் நல்ல விளாசமான காம்புங்க மாடு நல்லா அருமையான காரிச்சட்ட மாடு பாருங்க நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு நல்லா ஆன்லைனமான பெருங்கூட்டான மாடுங்க மாட்டுக்கு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க அருமையான ஹெச்எஃப் கெடேரி கறவையில் ஒரு தலைச்சன்லேயே இருபது லிட்டரு கறக்குமுங்க நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க அருமையான கெடேரி பாருங்க கிடையாது நல்லா நீட் போக்கான்னு நல்ல கிடேரி கிடையாரு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க கிடரி மேச்சல் நல்லா இருக்குமுங்க நல்லா பேக் வெயிட் உள்ள வெயிட் சாட்டான கிடையாங்க அருமையான இந்த கிடேரி பிடிச்சிருந்தால் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் நம்ம சேனல் இதுன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்